வணக்கம். இது தமிழ்நாடு வலையொலி, தமிழருக்கான தமிழ் தேசிய வலையொலி, கள்ளக்குறிச்சி நாம் தமிழர் கட்சி செய்திகள். இன்று மே பதினெட்டு இன எழுச்சி நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் உள்ளிட்ட மூன்று தொகுதி நாம் தமிழர் கட்சியினரும் குருதிக்குடை நிகழ்வில் கலந்து கொண்டு குருதி தந்தனர்கள். இந்த நிகழ்வு மேற்பார்வை மாவட்ட தலைவர் சி கே மாரியப்பன், மாவட்ட பொருளாளர் சுரேஷ் மணிவண்ணன், மாநில இளைஞர் பாசறை குகையூர் ரமேஷ், முன்னாள் மாநில வீரத்தமிழர் முன்னணி மா கு ச சங்கர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டதோடு இந்நிகழ்வு ஒருங்கிணைப்பு மாவட்ட குருதிக்குடை பாசறை செயலாளர் சிரா பாபு, நவநீதராஜ் உள்ளிட்டவர்களும் சிறப்பித்தனர்கள். முப்பதுக்கு மேற்பட்ட குருதிக்குடை நிகழ்வில் ரிஷிவந்தியம் தொகுதி தலைவர் குப்புசாமி, ரிஷிவந்தியம் தொகுதி துணைத் தலைவர் கரடி கண்ணன் உள்ளிட்டவர்களும் குருதி தந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதோடு தேவா, வல்லரசு, வெங்கடேசன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினரும் பங்கு பெற்று சிறப்பித்தனர்கள். நன்றி.